இன்றைக்கி anijoes Kitchenல என்ன டிஃபன்னு பார்த்துடலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை போட்டு துவையல் அரைக்க போகிறேன். சின்ன வெங்காயம் லைட்டாக உரிச்சிக்க போகிறேன். அதை தண்ணியில் போட்டு உரிச்சிங்க அப்படின்னா கண்ணும் எரியாது, ஈஸியாக உரிச்சிடலாம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி நம்ம பக்கத்துலேயே தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, ஏதாவது கொடுப்பாங்களா அப்படின்ட்டு வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லிலாம் நிறைய பேர் அந்த காம்பெல்லாம் கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிடுவாங்கங்க, அதுதான் டேஸ்ட்டே. அதனால் நீங்கள் இது கொத்தமல்லி வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு காம்பு பகுதியை நம்ம எடுத்துக்கணும். அதே போல் புதினாலாம் இலையை தனித்தனியாக பிச்சு எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து இன்றைக்கி உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன். இது நல்லா லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகணும், நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும், வரமிளகா, உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா, இத்தினூண்டு புளி நல்லா போட்டு அதுலேயே கிளறிக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே ஸ்மெல் நல்லாயிருக்கும் நீங்கள் வறுக்கிறப்பவே. அதில் வந்து 2 பூண்டு, 2 சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து நம்ம பிச்சு வச்சுருக்கோம் இல்லையா புதினா, கொத்தமல்லி, தக்காளி, இதெல்லாம் நம்ம போட்டுக்கணும். கூடவே உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறிக்கணும். இதுக்கு வந்து துளி கூட தேங்காவே தேவையில்லை. இந்த சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, இத்தினூண்டு உப்புங்க, புளி கொஞ்சம், அவ்வளோதான், வேறு எதுவுமே வேண்டாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அந்த தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா. இப்போ ஒரு தட்டில் போட்டு நீங்கள் ஆற வச்சுருங்கங்க. ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிடலாம். இந்த மிக்சி தான் நான் குட்டி மிக்சி எடுத்திருக்கேன், ஜார் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் கடையில் வந்து தனியாக தான் வாங்கினேன். இதுக்காக நான் மிக்சியெல்லாம் வாங்கலை. இந்த ஜார் மட்டும் எனக்கு கிடச்சிச்சு. என்னோடய மிக்சிக்கு வந்து இது செட் ஆகிடுச்சு. நீங்கள் இதே போல் கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ அந்த ஜாரில் பார்த்திங்கன்னா அதை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கணும். இது ஒரு 2-3 பேருக்கு துவையல் அரைக்க chutney அரைக்கிறதுக்கு இது ரொம்ப சூப்பரான ஜார் இது. நீங்கள் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், இவ்வளோ அழகாக அரைச்சிட்ருக்குது. அவ்வளோதாங்க, நம்மளோட துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம கழட்டுறதுக்கும் easy. இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு வந்து அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கப்புறம் சரியாக போயிடும். தலையெல்லாம் திருப்புறது இந்த மாதிரிலாம் கொஞ்சம் தடுமாட்டமாக இருக்கும். நம்மளோட துவையல் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எல்லாம் சாப்பிட்டு துவையெல்லாம் காலி, சுத்தமாக காலி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு தான் இருக்குது, அவ்வளோதான். இந்த போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண தட்டிட்டு போங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். பாய்.